அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க அப்படிங்கிற பயம் நிறைய பேருக்கு இருக்கும். எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் அவங்க நம்மளை எப்படி நினைப்பாங்களோ, இவங்க நம்மளை தப்பாக பேசுவாங்களோ, இதில் ஏதாவது தவறு நடந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் நிறைய பேர் புது முயற்சிகளை எடுக்க மாட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒருத்தரை குறை சொல்கிறதுக்குனே ஒரு 4 பேர் இருப்பாங்க. என்ன செஞ்சாலும் அவங்கள குறை சொல்லுவாங்க. அவங்க நல்லதே செஞ்சாலும் அவங்கள குறை சொல்லுவாங்க. அவங்கள நினச்சி நீங்கள் பயப்படுறீங்களா? அஷ்டமி இரவில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இன்று பார்த்திங்கன்னா 24/9/2024 புரட்டாசி 8 மாலை 6:49க்கு பிறகு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. அந்த நேரத்தில் செய்யணும். இப்போ டிஸ்பிளேல தெரியுது இல்லையா? இதை மாதிரி முதல்ல நீங்கள் ஒரு தட்டில் அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையில் கோலப்பொடி வச்சோ அல்லது பச்சரிசி மாவு வச்சோ இல்லை அப்படின்னா சாக்பீஸ் வச்சோ வரைஞ்சிக்கோங்க. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப நல்லது பச்சரிசி மாவில் வரைகிறது. முடியாத பட்சத்தில் நீங்கள் மற்ற பொருட்களை உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்தது ஒரு கருப்பு நிற துணி எடுக்கணும். அந்த கருப்பு நிற துணியில் 9 மிளகுகளை வைக்கணும். 9 மிளகுகளை வச்சு அதை நல்லா டைட்டாக கட்டி க்ரீம் அப்படின்னு எழுதியிருக்கீங்கல்ல, க்ரீம்னு நீங்கள் தமிழில் அல்லது இங்கிலீஷில் ஏதாவது ஒரு முறை எழுதுனா போதும், ரெண்டுமே எழுதணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு மேலே அந்த கருப்பு கலர் துணியோட மூட்டையை வச்சுருங்க. அஷ்டமி இரவு முழுக்க அது பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் இருந்து நீங்கள் எப்பெல்லாம் வெளியில் போகிறீங்களோ அப்போ அதில் ஒரு மிளகு எடுத்து நீங்கள் வாயில் ஒதுக்கிக்கோங்க. எதிரி தொல்லை அப்படிங்கிறதும் இருக்காது, கண் திருஷ்டி தோஷங்களும் உங்களுக்கு ஏற்படாது. தொடர்ந்து இதை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது, சரிங்க அதில் 9 மிளகுகளை வச்சோம், எனக்கு அது ஒரு 3 நாள் 4 நாளில் காலியாக போயிடுச்சு, அடுத்தது என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் அப்போ என்ன பண்ணுங்கள், 2 மூட்டைகளாக தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் எத்தனை முறை வெளியில் போவீங்க, எத்தனை முறை உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஆனால் 9 மிளகுகள் மட்டும்தான் ஒரு மூட்டையில் இருக்கணும். அதை மாதிரி நீங்கள் மூட்டைகளை தயார் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த அஷ்டமிக்கு மறுபடியும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். அதில் மீதி மிளகு இருக்குங்க அப்படின்னா அது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு திருப்பி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பழைய மிளகுகளையும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த மிளகு பரிகாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக பல அற்புதங்களும் அதிசயங்களும் பைரவரின் அருளாலும் வாராஹி தேவியின் அருளாலும் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராஹி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.